ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓராவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு ஒன்பதாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். என்னுடைய மனமானது பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றை குறித்து நிலையில்லாமல் தவிக்கிறது. என்னுடைய மனமானது பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றை குறித்து நிலையில்லாமல் தவிக்கிறது. உன்னை விட்டால் வேறு எனக்கு வேறு துணை யார் இருக்கிறார்கள்? வேறு துணை இல்லை என்று அருளி செய்கிறார் இப்பாசுரத்தாலே. பாசுரத்தை பார்க்கலாம். உள்ளமோ ஒன்றில் நில்லாது, ஓசையில் எரி நின்று உண் உண்ணும் கொள்ளி மேல் எறும்பு போல குழையுமால் எந்தன் உள்ளம் தெள்ளியீர் தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் கொண்ட ஒள்ளியீர் உம்மையல்லால் எழுமையும் துணையிலோமே. உள்ளமோ ஒன்றில் நில்லாது, ஓசையில் எரி நின்று உண்ணும் கொள்ளிமேல் எறும்பு போல குழையுமால் எந்தன் உள்ளம் தெள்ளியீர் தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் கொண்ட ஒள்ளியீர் உம்மையல்லால் எழுமையும் துணையிலோமே என்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரத்திற்கான பதவுரை பதபதார்த்தம் பார்க்கலாம். உள்ளமோ என் மனமோ ஒன்றில் நில்லாது, உள்ளமோ மனமோ ஒன்றில் நில்லாது, எதிலும் நிலை நில்லாமல் இருக்கும். ஓசையில் எரி நின்று உண்ணும் கொள்ளி மேல் எறும்பு போல ஒலியை உடைய ஒளியை உடைய நெருப்பு நிலையை நின்று எரித்து அழிக்கும் கொள்ளியின் மேல் எறும்பு போல் எந்தன் உள்ளம் என்னுடைய மனம் குழையும் ஆள் உடைகிறது அந்தோ. தெளியீர் தெளிவுடையவரே, தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் கொண்ட ஒள்ளியூர் ஒள்ளியீர், தேவர்கள் அனைவருக்கும் தேவராயிருந்தும் உலகத்தை மாவலியிடம் யாசித்து பெற்ற ஒளி பொருந்தியவரே, உம்மையல்லால் உம்மை தவிர எழுமையும் எந்த நிலையிலும் ஏழ் பிறப்பிலும் துணையிலோமே, வேறு வேறொரு துணையில்லாதவராய் இருக்கிறோம் நாங்கள் என்கிறார். இந்த பாசுரத்திற்கான பொருள், என் மனமோ எதிலும் நிலை நில்லாமல் இருக்கும். நெருப்பானது ஓசையுடன் பொருந்தி நின்று எரிகின்ற கொள்ளிக்கட்டையின் மேலுள்ள எறும்பு போலே என் மனம் பிறப்பு இறப்புகளை நினைத்து உழைகின்றது. அந்தோ தெளிவுடையவரே, தேவர்களுக்கெல்லாம் தேவராகி உலகை மாவலியிடமிருந்து பெற்ற ஒளியுடையவரே, உம்மை தவிர எந்த நிலையிலும் நாங்கள் துணையில்லாமல் இருக்கிறோம் என்கிறார். இருதலை கொள்ளி, ஒரு பக்கம் பிறப்பும் ஒரு பக்கம் இறப்பும் நடுவிலே இருக்கக்கூடிய நாம் என்று சொல்லுகிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். உள்ளமோ ஒன்றில் நில்லாது, உள்ளம் ஓரிடத்தில் இல்லாமல் நிற்காமல் தவிக்கிறது. ஒலியை உடைய நெருப்பானது நிலைத்து நின்று எரிந்து உண்ணுகின்ற கொள்ளிக்கட்டையின் உள்ளே இருக்கும் எறும்பு போன்று என் மனம் உடைகிறது. உரு ஆர் பிறவிக்கள் இன்னும் புகப்பெய்து, உரு ஆர் பிறவிக்கள் இன்னும் புகப்பெய்து திரிவாய் என்று சிந்தித்தென்று அதற்கு அஞ்சி இருபாடு எரி கொள்ளினுள் எறும்பே போல் உருகா நிற்கும் என்னுள்ளம் கூலி முதல்வா என்று திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே சொல்வதற்கேற்ப ஒரு பக்கம் பிறப்பும் மற்றொரு பக்கம் இறப்புமாக இரண்டு பக்கங்களிலும் எரிகின்ற கொள்ளியின் உள்ளே இருக்கும் எறும்பு போன்று உருகி உடைகின்றது என் நெஞ்சம் என்கிறார். குலையுமால் நாம் பெற்ற அறிவின் பயன் இந்த பிறவி பொல்லாதது என்று அறிவதே. சர்வேஸ்வரனின் அறிவுக்கு பயன் நம்மை காப்பாற்றுவதே ஆகும். நாம் பெற்ற அறிவின் பயன் பிறவி பொல்லாதது என்று அறிவதே ஆகும். சர்வேஸ்வரனின் அறிவுக்கு பயன் நம்மை காப்பாற்றுவதே ஆகும். தெள்ளியீர், தன்னிடமுள்ள கலக்கத்திற்கு எதிர்த்தட்டாக உள்ள தெளிவுடையவரை பற்றுகிறார். தெள்ளியீர் தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் உண்ட ஒள்ளியீர். இவனுடைய தெளிவுக்கு உதாரணம் இது. மகாபலியின் வன்மை தாராள குணத்திற்கு வள்ளல் தனத்திற்கு இழுக்கு வாராமல், இந்திரனுடைய காரியத்திற்கும் குறைவு வராமல் காரியம் செய்த தெளிவு. தேவருக்கெல்லாம் தேவராயிருந்த போதிலும் அலம் புரிந்த நெடுந்தடக்கை என்று திருநெடுந்தாண்டகத்திலே சொல்லுகிறபடியே கொடுத்து வளர்ந்த தன்னுடைய தடக்கையை யாசகனாக்கி யாசகனாகி நின்று தாழ்த்தி பிச்சையேற்று பூமியை அளந்து கொண்டவன் அல்லவோ அவன். தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் உண்ட ஒள்ளியீர். ஒள்ளியீர் இந்திரன் இவனிடம் இவனை வேண்டாமல், எம்பெருமானே நீ உன்னை அடைய வேண்டும் நான் என்று கேட்காமல் ராஜ்யத்தை வேண்டினான், அரசை வேண்டினான் இந்திரன். இருந்தாலும் எம்பெருமான் நம்மிடமிருந்து அதையாவது கேட்கிறானே என்ற மகிழ்ச்சியாலே திருமேனியில் புதிய ஒளியுடன் நின்றான். இந்திரன் இவனுடைய திருக்கரத்தை பார்த்திருக்கும் போது இவன் திருவடியால் காரியம் செய்தான் அவனுக்கு. உம்மை எங்களுக்கு மனிதர்கள் தஞ்சம் அல்ல, எங்களுக்கு மனிதர்கள் தஞ்சம் அல்ல, மற்றவர்கள் தஞ்சம் அல்ல, உன்னையே தஞ்சம் என்று கொண்டோம். உம்மை எங்களுக்கு மனிதர்கள் தஞ்சம் அல்ல, மற்றவர்களும் தஞ்சம் அல்ல, உன்னையே தஞ்சம் என்று கொண்டோம். முதுமையில் கொம்பு ஒன்றை துணையாக பற்றுவது ஒரு சிலரே ஆவர். இது போன்று அரங்கத்து உறையும் இன் துணைவன் என்று திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே சொன்னதை போன்று பெரிய பெருமாளை மட்டுமே துணையாக எண்ணி இருப்பவர்கள் ஆழ்வார் போன்ற சிலர் மட்டுமே ஆவார்கள் என்று கூறுகிறது இந்த பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். உள்ளமோ ஒன்றில் நில்லாது ஓசையில் எரி நின்று உண்ணும் கொள்ளிமேல் எறும்பு போல குழையுமால் எந்தன் உள்ளம். தெள்ளியீர் தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் கொண்ட ஒள்ளியீர் உம்மையல்லால் எழுமையும் துணையிலோமே. எம்பெருமானே, உன்னை தவிர எங்களுக்கு ஏழு பிறப்புக்கும் ஏழு ஏழு பிறப்புக்கும் துணை இல்லை, அதனால் நீரே எம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்கக்கூடிய பாசுரம் இது. உள்ளமோ ஒன்றில் நில்லாது ஓசையில் எரி நின்று உண்ணும் கொள்ளி மேல் எறும்பு போல குழையுமால் எந்தன் உள்ளம். தெள்ளியீர் தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் கொண்ட ஒள்ளியீர் உம்மையல்லால் எழுமையும் துணையிலோமே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்தினுடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.